புனர்பூசம் 4ஆம் பாதம் கொண்ட கடக லக்னக்காரர்களுக்கு 19/6/2024 வரை சுக்கிரனுடைய ஆதிக்கம் ஓடுவதனால் 4, 11க்குள்ள கிரகம் இல்லதால் தாய்க்கு பீடைகளை கொடுக்கும். இதில் சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வீடு வாங்கலாம், வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பூமி சம்பந்தப்பட்டது அனைத்தும் கிடைக்கும். எதிர்பாராத தனயோகம் உண்டு. இந்த யோகத்தில் பெண்களினால் யோகங்கள் கிடைக்கும். அதே வகையில் தாய்க்கு பீடைகளை கொடுக்கும். அதனால் கவனமாக இருக்க வேண்டும். பீடைகள் வந்தாலும் ஆபத்துக்கள் எதுவும் கொடுக்காது. அதனால் எந்த விதத்திலையும் கடுமையான பாதிப்புகள் எதுவும் கொடுக்காது. அதனால் நன்மைகள் ஜாஸ்தி நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதில் பலவிதமான இடையூறுகள் தடுக்கப்பட்டு நல்ல முன்னேற்றங்களை கொடுப்பதற்கான காலகட்டமாகும். 20/6/2024 முதல் 25/7/2024 வரை சனியின் காலகட்டமாக உள்ளதால் இந்த காலகட்டத்தில் எட்டுக்குரியவன் எட்டில் ஆட்சி பெற்றிருப்பதால் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது விபத்துகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதிகபட்சமான இரத்த இழப்புகள் ஏற்படும். அதிகமாக இரத்த குரூப்பு கிடைக்காத ஓ பாசிட்டிவ் இரத்த குரூப்பு போன்றவை கிடைக்காத ஏபிஓ என்ற இரத்த குரூப்புகள் கிடைக்காத எரர் குரூப்புகளான மனிதர்களுக்கு விபத்துகள் அதிகமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக செல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பாகும். இந்த காலகட்டத்தில் வண்டியில் செல்வதில் கவனம் கண்டிப்பாக தேவை. 26/7/2024 முதல் 15/9/2024 வரை சந்திரனுடைய காலகட்டமாக உள்ளதால் இந்த சந்திரன் லக்னத்துக்கு 9இல் பாக்கியஸ்தானத்தில் நிற்பதால் பெண்கள் வழியில் விரயங்கள் ஏற்பட்டு அவர்களால் பொருள் இழப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் மன உளைச்சல் ஏற்பட்டு மண்டல் மாதிரி தெரிவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதற்கு பரிகாரமாக திருப்பூர் அருகே உள்ள திருமுருகன் பூண்டி என்ற ஊரில் உள்ள முருகநாதேஸ்வரர் சிவன் கோயில் சென்று வழிபாடு செய்து வர, அன்னதானத்திற்கு பணம் செலுத்தி வர நன்மைகள் அதிகமாக நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்கள் சிறப்பாக அமைய அங்கு சென்று வருவது வெகு சிறப்பான பலன்களை கொடுக்கும். 16/9/2024 முதல் 6/10/2024 வரை ராகுவின் காலமாக உள்ளதால் இதில் தந்தைக்கு பீடையும் அவர்களுக்கு ஆஸ்பத்திரி செலவுகளும் அவர்களுக்கு கண்டங்களும் தோஷங்களும் பாதிப்புகளும் விபத்துகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தாயா அதாவது தந்தையின் வழியில் உள்ள உறவினர்களில் கண்டிப்பாக ஒரு மரணத்தை ஏற்படுத்தும். இது தந்தை வழி என்றால் கூட பிறந்தவர்கள் என்று மட்டும் அர்த்தமல்ல, அவர்களுடைய நெருங்கிய பங்காளி வகைகளும் இந்த பாதிப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு, சாத்தியக்கூறுகள் உண்டு. சின்ன குழந்தைகளுக்கு தாத்தாவை பாதிப்பதற்கு, அதாவது தகப்பனாரை பெற்ற அப்பாவை பாதிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இந்த 21 நாட்கள் மட்டும் கவனமாக இருந்தால் எந்த பாதிப்புகளும் ஏற்படாது, நன்மைகள் ஜாஸ்திகள் நடக்கும். 7/10/24 முதல் 26/10/2024 வரை சூரியனுடைய காலமாக உள்ளதால் ரெண்டுக்குரியவன் 9ஆம் இடத்தில் இருப்பதால் பொருளாதார உயர்வுகள் ஏற்படும், நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் அமையாதவர்களுக்கு புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பலதரப்பட்ட சரக்குகள் விற்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது பல்பொருள் அங்காடி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அனைத்து வகையான பொருள்களும் விற்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அரசாங்க ஆதரவினால் கிடைக்கக்கூடிய அனைத்து நன்மைகளும் பூரணமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம், எந்த வகையிலும் நன்மைகளை செய்யக்கூடிய காலகட்டம் என்பதனால் இதில் அரசு வழியில் முயற்சி பண்ணினால் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகும். 27/10/2024 முதல் 24/11/2024 வரை செவ்வாயின் காலகட்டமாக உள்ளதால் இது 4/10க்குள்ள கிரகம் 8ஆம் இடத்தில் மறைந்து 5/10க்குரிய கிரகம் 8ஆம் இடத்தில் மறைந்து நிற்பதால் வேலை இழப்புகள் ஏற்படும். அரசாங்கத்தினால் கடுமையான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். அரசாங்கத்தினால் வேலை இழப்பு கடுமையாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. சகோதர வழியினால் இடைஞ்சல், பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இது பூரா ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மன உளைச்சல் அதிகமாக ஏற்படும். அதே போன்று எடுத்துக்கிட்டோம்னாக்கள் ராஜ பயம் ஏற்படும். ராஜ பயம் என்றால் அரசாங்கத்தினால் ஏற்படக்கூடிய பயம், திருட்டு பயங்கள் ஏற்படும், மன கஷ்டங்கள் அதிகமாக ஏற்படும். மெண்டலாவதற்கான, அதாவது சித்தப்பிரமை என்று சொல்லக்கூடிய பைத்தியம் பிடிப்பதற்கான வாய்ப்பு சாத்தியக்கூறுகள் கூட இக்காலகட்டத்தில் உண்டு. அதற்கு பரிகாரமாக முருகனுடைய வழிபாடு செவ்வாய்க்கிழமைக்கு தினத்தில் செய்து கொண்டு வந்தால் நன்மைகள் அதிகமாக நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. 25/11/2024 முதல் 22/1/2025 வரை குருவின் காலமாக உள்ளதால் இது யோகாதிபதியாக வருவதால் தாயாதிபதியில் ஒரு மரணமும் அதை இல்லாமல் அனைத்து விதமான யோக பலன்களும் இதில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரிய பொருள்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அவரவர் சக்திக்கு மீறிய அரிய பொருள்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த பொருளை வாங்கி பயன்படுத்தி கொண்டால் இவர்களுக்கு எந்த காலகட்டத்தில் பாதிப்புகள் இல்லாமல் நன்மைகள் ஜாஸ்தியாக நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போன்று 23/1/2025 முதல் 13/2/2025 வரை கேதுவின் காலமாக உள்ளதால் லக்னத்திற்கு 3ஆம் இடத்தில் கேது இருந்து மூன்றுக்குரியவன் நீசபங்கம் பெற்றுள்ளதனால் இதில் தகப்பனார் வழியின் சொத்தில் சிறிதளவு விரயம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
இது பணமாகவும் இருக்கலாம், அசையா சொத்துக்களாகவும் இருக்கலாம், அசையும் சொத்துக்களாகவும் இருக்க வாய்ப்புகள் உண்டு. இதற்கு பரிகாரம் செய்வதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லை. பரிகாரம் செயல்படாத காலகட்டமாகும். 13/2/2025 முதல் 9/4/2025 வரை புதனுடைய காலமாக இருப்பதால் 3/12க்குரிய விரயம் உள்ள கிரகமாக இருப்பதால் உறவினர்களால் சொத்துக்கள் இழப்புகள் ஏற்பட்டு பொருளாதார நஷ்டமடைந்து அனைத்து வகையிலும் பலவிதமான இன்னல்களும் கஷ்டங்களும் பெற்று ஏற்பட்டு அவர்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உண்டு. இந்த காலகட்டங்கள் வெகு சிறப்பான காலகட்டம் என்று கூறுவதற்கு உகந்த காலம் இல்லை. ஆனால் இந்த ஆண்டு அனைத்து நன்மைகளும் பெறுவதற்காக எம்முடைய நல்வாழ்த்துக்கள்.